அனைவருக்கும் வணக்கம். Welcome to S R K Times. இன்றைக்கி நம்ம நுரை பீக்கங்காயை வச்சு வெறும் பத்தே நிமிஷத்தில் சூப்பர் டேஸ்ட்டான பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பீக்கங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நார்மல் பீக்கங்காய் மாதிரி ரொம்ப நேரம் குக் ஆக தேவையில்ல, வெறும் பத்தே நிமிஷத்தில் சூப்பராக குக் ஆகிடும். பேனில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு சீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயமும் மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயையும் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா அந்த பீக் நுர பீக்கங்காயிலேயே நிறைய ஈரப்பதம் இருக்குது. ஸோ அதில் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானது. நெக்ஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நல்லா கவர் பண்ணி குக் ஆகட்டும்னு விட்டுடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அவங்க லைஃப்பில் கிடைச்ச அட்சய பாத்திரம்னா அது அவங்க வீட்டில் இருக்கிற கிச்சன் சிங்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளோ தான் நம்ம பாத்திரத்தை வாஷ் பண்ணி வச்சாலும் அது பாத்திரம் ஒன்று ரெண்டு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் வீட்டு கிச்சன் சிங்க் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு தேங்காய் போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்தோன்னா செம்ம டேஸ்ட்டான பீக்கங்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.